இந்த மோடு போல் இந்த ஏறிக்கிற மோடுலேயே கூட நான் ஏறிட்டு வந்துடுவேன்.
ம்.
மற்ற வண்டி ஏறினா தூக்கி கீக்கி காட்டும். இது லைட்டாக ஏறக்குள்ளே கலப்பை லைட்டாக கீழே இறக்கி விட்ருவேன். தூக்கவே தூக்காது. ரவை கூட ஒரு நூல் கூட தூக்காது. இப்போ மகேந்திரா 575 எடுத்துங்க, கொஞ்சம் லைட்டாக விட்டு அடிக்கணும் கிளச்சு. கிளச் அடிச்சா தான் இப்போ கீர் போட முடியும். இது அப்படி இல்லை, நார்மலாகவே ஏற்கனவே ஒரு ஃபீல்டு பிடிச்சி ஓட்டிகிட்டு இருந்தேன். வண்டி சரியாக வெயிட் இருக்கிறதால போகலை, அதனால் வேறு வண்டி வச்சு ஓட்டிட்டாங்க. சேடை மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கேஜுவல் போட்டால் ஓடும்.
கேஜி.
ஆமாம், டயரு இருக்கிறதால ஸ்லிப்பேஜ் ஆகுது வண்டி.
ம்.
எதுன்னா என்ன மெத்தடுன்னு தெரில. மற்ற வண்டி நல்லா நார்மலாகவே போகுது, இது போக மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு லோ செகண்டு போட்டால் போகாது. லோ தேர்டு வைப்பேன், தேர்டு தான் கொஞ்சம் அடக்கிட்டு போகும்.
ம்.
லோ டாப் தான் கொஞ்சம் அடங்கும் வண்டி.
ம். ஆ ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
ஆ வணக்கம், சொல்லுங்கள்.
உங்கள் பேர், உங்கள் ஊர் ப்ரோ?
என் பேர் விஜய், சாத்தபுத்தூர்.
ஓகே ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா இண்டோஃபார்மில் 3048 பார்த்தீங்கன்னா டிஐ பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்க ப்ரோ.
ம் ஆமாம்,
இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்க ப்ரோ?
2020 எடுத்தது, 2020.
2020 எடுத்துருக்கீங்க.
ம்
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4.5 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு ப்ரோ.
4 வருஷம் ஆகுது. ஆமாம்.
என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்துறீங்க ப்ரோ?
கொக்கி களை போடுறது, அஞ்சு களை போடுறது, ரொட்டோட்டர் ஓட்டுறது, கரும்பு லோடு ஓட்டுவேன், டிப்பர் ஓட்டுவேன், அதே எல்லாமே.
ம். எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்க?
2800 மணி நேரம் ஓடிருக்கு.
2800 மணி நேரம் ஓட்டிருக்கீங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதிகபட்சமான அவர் தான் ஓட்டுருக்கீங்க கிட்டத்தட்ட. இப்போ சொந்த ஓய்வு தான் ஓட்டுறீங்களா இல்லை வாடகைக்கு ஓட்டுறீங்களா?
இல்லை இல்லை, வாடகைக்கும் ஓட்டுவேன்.
வாடகைக்கும் ஓட்டுறீங்க.
ம்
ஓகே ப்ரோ. இப்போ மைலேஜ்னு பார்க்கும்போது ரொட்டவேட்டருக்கு எவ்வளோ ப்ரோ மைலேஜ் தருது?
மைலேஜின்னு பார்த்தா ரொட்டோட்டருக்கு ஒரு 4 போகும்.
4 போகும்.
நான் சராசரி எப்படி வச்சு ஓட்டினாலும் 4 போகும். எத்தனை RPM வச்சு ஓட்டினாலும்.
Okay bro. ஆனால் நீங்கள் எவ்வளோ RPM வச்சு ஓட்டுவீங்க உங்கள் ஏரியாவுக்கு?
நான் 16 வச்சு ஓட்டுவேன்.
16. 16ன்றது அதிகம் தானே அண்ணா?
அதிகம் தான், அதான் வச்சு ஓட்டுவேன். 16 தான் வச்சு ஓட்டுவேன்.
ஆனால் மண் எதை மாதிரி மண் ப்ரோ நீங்கள் ஓட்டுறது?
இழுக்கு மண், வயக்காட்டு மண், மணல் தரை, நிறையா கல்ச்சாங்காடு எல்லாம் அனைத்தும் எல்லாமே ஃபீல்டு.
ம். ம்.
அப்புறம் வாடகைக்கு போட்டால் எந்த எந்த இடம் சொன்னாலும் ஓட்டி தானே ஆகணும்.
ஓகே. ஆனால் பிளேடு என்ன பிளேடு ப்ரோ யூஸ் பண்ணுறீங்க? 42 36ங்களா?
42.
42 தான் யூஸ் பண்ணுறீங்க.
ம்
ஓகே ப்ரோ. இப்போ 42 பிளேடுக்கு 4 தருது.
ஆ 4 தரும்.
இப்போ கலப்பை பார்க்கும்போது 5 கலப்பீங்களா இல்லை 9 கலப்பீங்களா?
11 பாயிண்ட்டு.
11 பாயிண்ட். 11 பாயிண்ட்டாக யூஸ் பண்ணுறீங்க.
ம் ம்
ஓகே ப்ரோ. இப்போ 11 பாயிண்ட் ஓட்டுறதுக்குலாம் எவ்வளோ ப்ரோ மைலேஜ் தருது அதுக்கு?
நார்மலாக தான். இந்த சின்ன கலப்பு போட்டு ஓட்டினா ஏக்கருக்கு ஒரு 7 போகும்.
ம்.
ஏக்கருக்கு சின்னது போட்டால் 7 போகும்.
ஓகே ப்ரோ.
இது போட்டால் ஒரு லிட்டர் சேர்ந்து போகும். 2 சால், ஒரு ஏக்கர் 2 சால், 8 போகும்.
ஆ ஆமாம் ஆமாம். நீங்கள் ஆனால் இந்த ஃபீல்டில் இப்போ எத்தனை வருஷமாக ப்ரோ இருக்கீங்க இந்த டிராக்டர் ஃபீல்டில்?
நான் ஒரு 15 வயசுலேருந்து வண்டி ஓட்டுறேன்.
15 வயசுலேருந்து. என்னென்ன டிராக்டர்லாம் நீங்கள் ஓட்டியிருக்கீங்க?
ம் MF ஓட்டியிருக்கேன்,
ம்.
ஜாண்டியர் ஓட்டியிருக்கேன். வச்சிருந்தது MF. பசங்களது இந்த மாதிரி மில்லில் வரும்ல, எல்லா HMT ஓட்டியிருக்கேன், 59 ஓட்டியிருக்கேன், நியூலாண்டு, சுராஜ், சோலிஸு, சோனாலிகா, அர்ஜுன் அல்ட்ரா, மகேந்திரா 575.
ம். ஓகே ப்ரோ. அதே மோஸ்ட்லி எல்லா டிராக்டரும் ஓட்டிருக்கீங்கண்ணா.
எல்லா டிராக்டரும் ஓட்டியிருக்கேன்.
இப்போது புதுசாக பார்த்தீங்கன்னா இண்டோஃபார்ம் எடுத்துருக்கீங்க. இந்த டிராக்டர் எடுத்தது காரணம்னா யார் சொல்லி எடுத்தீங்க, எப்படி எடுத்தீங்க?
இது வண்டி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னு எடுத்துட்டேன்.
ம்.
இதுதான் எடுக்கணும்னு போகல. வண்டி எடுத்த படுத்து நல்லா இருந்துச்சு, அப்புறம் இதே வச்சுக்கிட்டேன்.
Okay bro. இந்த டிராக்டர் இப்போ தொடர்ந்து ரொம்ப நேரம்லாம் உட்காந்து ஓட்டிருப்பீங்க ப்ரோ.
ஓட்டு
அதிகபட்சமாக எவ்வளோ மணி நேரம்லாம் ஓட்டிருக்கீங்க ஒரே நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு 9 மணி நேரம் ஓட்டிடுவேன்.
9 மணி நேரம் ஓட்டிருக்கீங்க. இப்போ அப்படிலாம் ஓட்டும்போது வண்டியோட ஹீட் எப்படி இருக்குது, வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
ஹீட்டு வைப்ரேஷன் ஆகும், ஹீட் அவ்வளோவா தெரிஞ்சுக்காது.
ஹீட் அந்த அளவுக்கு தெரிஞ்சிக்கல. Okay bro. அது மாதிரி இப்போ மூளை முடுக்கெலாம் திரும்புறது எப்படி ப்ரோ? கரெக்டாக கட் ஆகுதுங்களா?
வண்டி பார்க்க தான் லென்த்து, ரேடிஸ்லாம் கரெக்டாக திரும்பும்.
ரேடியஸ் கரெக்டாக கட் ஆயிரும், அது நல்லா தான் இருக்கும்.
ரேடிஸ் மற்ற வண்டியோட இதுக்கு கீர்லாம் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு.
Okay bro.
மற்ற வண்டியெல்லாம் இப்போ மகேந்திரா 575 எடுத்துங்க கொஞ்சம் லைட்டாக விட்டு அடிக்கணும் கிளச்சு அடிச்சா தான் இப்போ கீர் போட முடியும். இது அப்படி இல்லை, நார்மலாகவே எப்படி போகிறோமோ அந்த இது இப்போ 4வது கீரில் போனால் 3வது கீரில் லைட்டாக கீத்தாக வந்துடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. இந்த 4.5 வருஷத்தில் அதிகபட்சமாக இந்த வண்டியில் என்னென்ன வேலையில் வச்சிருக்கு? ஏன்னா பிரச்சனை யாரும் வந்திருக்குங்களா?
வேலைன்னு ஒன்றும் இல்லை, ஆயில் சர்வீஸ் தான்.
நார்மல் ஆயில் சர்வீஸ் தான் பண்ணிக்க.
நான் நார்மலாக ஆயில் சர்வீஸு ஒரு டைம் மட்டும் எண்டு கட் ஆயிடுச்சு.
ம்
இப்போ அது ஆல்ரேட் பண்ணி போட்டேன், அதுலேருந்து இந்த தொந்தரவு வரதில்லை.
ம். இப்போ நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவாகும் ப்ரோ இந்த டிராக்டர்?
ஒரு 2500 2500 ஆகும்.
ஓகே, ரொம்ப கம்மியாக தான் இருக்குல்ல இப்போ?
ஆமாம், கம்மியாக தான் ஆகும்.
ஓகே, இப்போ மெயின்டெனன்ஸும் பார்க்க ரொம்ப கம்மியாக இருக்குது.
3 ரூபாக்குள்ளேயே பண்ணிடலாம்.
3 ரூபாக்குள்ளே பண்ணிக்கலாம்.
ரொம்ப பண்ணணுன்னா இந்த ஆயில் ஃபில்டர் ஒரு டைம்
அப்போ இன்ஜின் ஆயில் எவ்வளோ கெப்பாசிட்டி இது?
கெப்பாசிட்டி 8 லிட்ரு, 8 7.5 தான்.
இன்ஜின் 8 7.5.
8 வாங்கிட்டு வருவோம், 6 லிட்ரு மீந்துடும். 7.5 Litre தான்.
Okay bro. ஓகே ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா அதை மாதிரி இப்போ தொடர்ந்து ரொட்டவேட்டர் போட்டு நிறைய டைம் யூஸ் பண்ணிப்பீங்க. வீல் எதனா ஸ்லிப்பேஜில் ஆகுதுங்களா அந்த டிராக்டர்?
ஆமாம், ஸ்லிப்பேஜ் ஆகும் தான்.
ஆகும் தான்.
இல்லை புழுதியில் ஆகாது, நஞ்சில்லாம் ஸ்லிப்பேஜ் ஆகும்.
அது மாதிரி வண்டி மாட்டிருக்குங்களா இது வரைக்கும்?
மாட்டிருக்கு, நிறைய டைம் மாட்டிருக்கு.
மாட்டிருக்கு.
வண்டி வெயிட்டு ரொம்ப மற்ற வண்டியோட வெயிட்டு அதிகமாக கொடுத்துருக்காங்க, அதனால் உக்காரும் தான்.
வெயிட்டு. ம். Okay bro. இப்போ
இது டயர் இருந்தால் கொஞ்சம் நல்லா பிடிச்சி போகும்.
நம்ம டயர் சைஸும் பார்க்க.
டயரு மற்ற வண்டி டயரே இல்லைனாலும் நல்லா போகும், இது அவ்வளோவா போகாது வெயிட் இருக்கிறதால.
ம். Okay bro. Okay bro. இப்போ டிப்பருக்குலாம் யூஸ் பண்ண சொன்னீங்க. அதிகபட்சமாக கரும்பு லோடெலாம் எவ்வளோ டன் வரைக்கும் ப்ரோ இழுத்துட்டு போயிருக்கீங்க?
நான் 26 டன் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கேன்.
26 டன் வரைக்கும். இப்போ அவ்வளோ டன் இழுத்துட்டு போகும்போது இந்த வண்டி எப்படி ப்ரோ ஸ்பீடு எவ்வளோ போகும்? ஃப்ரண்ட் யாராவது தூக்குதுங்களா?
அந்த தூக்குற வேலையே இருக்காதுங்க.
ம்
எந்த மோடு போல இந்த ஏறிக்கிற மோடுலேயே கூட நான் ஏறிட்டு வந்துடுவேன்.
ம்.
மற்ற வண்டி யாருன்னா தூக்கி கீக்கி காட்டும், இது லைட்டாக ஏறக்குள்ளே கலப்பை லைட்டாக கீழே இறக்கி விட்ருவேன். தூக்கவே தூக்காது, ரவை கூட ஒரு நூல் கூட தூக்காது, நல்லா ஏறி வந்துடும். அது தூக்குற பிரச்சனைலாம் இருக்காது.
ஓகே ப்ரோ. இப்போ மோஸ்ட்லி ம்.
ஹைட்ராலிக்கு இப்போ கரும்புலோட ஏற்றுனா ஹைட்ராலிக் முட்டி தான் போவோம். மற்ற வண்டியெலாம் அண்ணாத்தி டோப்ராவில் போய் இந்த டாப் முட்டிக்கும்.
ஆமாம்.
இது வந்து முட்டாது, சும்மா லைட்டாக இந்த அளவுக்கு தூக்கும், அதுக்கு மேலே தூக்கவே தூக்காது.
ஓகே ப்ரோ. Okay bro. இப்போ ரோடு ரன்னிங் எவ்வளோ மைலேஜ் தருன்னு செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா ப்ரோ? இப்போ அவ்வளோ லோடெலாம் இழுத்துட்டு போகும்போது.
இப்போ இங்கேருந்து நம்ம தாயனூர் வந்து 32 கிலோமீட்ரு போயிட்டு வர 5 போடுவோம்.
ஆமாம், 15 போடுவீங்க. அப்படின்னா எவ்வளோ?
62 64 கிலோமீட்ரு 5 லிட்டரில் போயிட்டு வந்துடும்.
ம். Okay bro. திரும்பவும் நீங்கள் ஃப்யூச்சரில் இப்போ இன்னொரு டிராக்டர் எத்தனை ப்ரோ எடுப்பீங்க?
new tractor MF எடுப்பேன்.
எம்எஃப். எம்எஃப் எடுக்கிறதுக்கு காரணம் ப்ரோ?
அது ஆரம்பத்துலேருந்து வச்சுருந்தோம், நல்லா இருந்துச்சு, மைலேஜும் நல்லா இருந்துச்சு, எல்லா வேலைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ சேடைக்கெல்லாம் இது ஒத்து வரல.
ம்.
அதுனா ஒத்து வரும். இது ஓட்டுறது எப்படி சொல்கிறது, ஏற்கனவே ஒரு ஃபீல்டு பிடிச்சி ஓட்டிகிட்டு இருந்தேன். வண்டி சரியாக வெயிட் இருக்கிறதால போகலை, அதனால் வேறு வண்டி வச்சு ஓட்டிட்டாங்க.
Okay bro.
அதே எம்எஃப் தான் ஓடுனது, நம்ம வண்டி ஓட்டுனது.
ம்.
அது நல்லா போச்சு, இது போகலை. அதனால் அது பிடிச்சிருக்கு எம்எஃப் எடுக்கணும்னு.
Okay bro. இப்போ உங்கள் ஊர்லனா அதிகபட்சம் என்ன டிராக்டர் இருக்குது உங்கள் ஊர்லாம்?
எங்கள் ஊரில் எல்லா ப்ராண்டும் இருக்குது. பவர் ட்ராக் இருக்குது, பவர் ட்ராக் இருக்குது, சோனாலிக்கா இருக்குது, மகேந்திரா இருக்குது, சுராஜ் இருக்குது, ஜாண்டியர் ஒன்று இருக்குது, இதாக இருக்குது.
எல்லா டிராக்டரும் இருக்குது. ஓகே ப்ரோ. இப்போ அந்த மாதிரி இடத்துல இப்போ இந்த டிராக்டர் வரும்போது மொத்த டிராக்டர் என்ன சொன்னாங்க? ஓட்டி பார்த்தாங்களா யாருன்னா?
நிறையா பேர் ஓட்டியிருக்காங்க.
இல்லை என்னென்ன சொல்லியிருப்பாங்க? நெகட்டிவாக சொன்னாங்களா, பாசிட்டிவாக சொன்னாங்களா?
இல்லை, பாசிட்டிவாக தான் சொல்லுவாங்க.
பாசிட்டிவாக சொன்னாங்க.
வண்டி ஃபேர் பாக்ஸ் தான் கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க.
ஏன் ஷோரூம் இருக்குன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
எல்லாமே இருக்குது.
இருக்கு.
ஃபேர் பாக்ஸ்லாம் ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் டிலே பண்ணாங்க. அப்புறம் போக போக பழக்கமாகி அப்புறம் உடனே உடனே வந்து மாட்டி விட்ருவாங்க.
ஓகே. அது மாதிரி இப்போ சர்வீஸ் வந்து இப்போ வீட்டிலே பண்ணுறாங்களா, ஷோரூம் எட்டு வந்து பண்ண சொல்கிறாங்களா ப்ரோ?
இல்லை, வீட்லேயே வந்து பண்ணுறாங்க.
வீட்டிலே வந்து பண்ணுறாங்க. Okay bro.
Showroom கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. ஒரு டைம் திறந்தாங்க, அப்புறம் மூடிட்டாங்க. இப்போ கள்ளக்குறிச்சி ஸ்டாண்டர்டாக வச்சுட்டாங்க. கள்ளக்குறிச்சியிலே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். Okay bro. இப்போது சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னு நினச்சா அவங்களுக்கு நீங்கள் என்ன ப்ரோ சொல்ல நினைக்கிறீங்க?
எடுக்கணுமா?
எடுக்கணும்னு நினச்சா என்ன காரணத்துக்குலாம் எடுக்கலாம், யார் எடுக்கலாம், எவ்வளோ ஏக்கர் வச்சுங்க எடுக்கலாம், சொந்தமாக ஓட்டுறவங்களுக்கு செட் ஆகுமா இல்லை வாடகைக்கு ஓட்டுறவங்களுக்கு செட் ஆகுமா?
ம் ம் ம்
அந்த மாதிரி ப்ரோ.
வாடகை எல்லாமே எடுக்கலாம். மெயினாக சேடை மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கேஜுவல் போட்டால் ஓடும்.
கேஜியில்.
ஆமாம், டயரு இருக்கிறதால ஸ்லிப்பேஜ் ஆகுது வண்டி.
ம்.
எதுன்னா என்ன மெத்தடுன்னு தெரில. மற்ற வண்டி நல்லா நார்மலாகவே போகுது, இது போக மாட்டேங்குது. சேத்து கண்டா சேத்துல போக மாட்டேங்குது.
இப்போ ஆனால் எவ்வளோ கியரில் போவீங்க? லோவில் போவீங்களா, ஹையில் போவீங்களா?
லோ தான் ஃபஸ்ட்டு. லோ செகண்டு போட்டால் போகாது. லோ தேர்டு வைப்பேன்.
ம்.
தேர்டு கொஞ்சம் அடக்கிட்டு போகும். லோ டாப் விற்றா கொஞ்சம் அடங்கும் வண்டி.
ம்.
எதுக்கும் அதான் பயன் இல்லைன்னு சொல்கிறேன்ல, சேடைக்கு அவ்வளோ செட் ஆகலை, செட் ஆகலை.
அதாவது சேடைக்கு செட் ஆகுது, ரோடு ரன்னிக்கு செட் ஆகுன்றீங்க.
நல்லாயிருக்கும். ரோடு அன்றைக்கெலாம் இப்போ அதெல்லாம் பிச்சு உதறும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. அதிகமாக.
கரும்பு லோடு வச்சிருக்கு.
ம்.
59 மாரிங்க இது. நீட்டு போக்கான வண்டி.
ஓ, HMT மாதிரி.
ஆமாம், HMT மாதிரி நல்லாயிருக்கும் வண்டியெல்லாம். லோடுக்கு நல்லாயிருக்கும், டிப்பருக்குலாம் சர்வசாதாரணமாக இருக்கும், தூக்காது. இந்த நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்களே, 575லாம் தூக்கி அடித்து இந்த மாதிரிலாம், அந்த மாதிரி இது தூக்காது.
ஆமாம். Okay bro.
ஓரளவுக்கு தான் லிமிட்டாக தூக்கும், அந்த அளவுக்கு தூக்காது.
இன்ஜினோட சவுண்டு பார்க்கும்போது எப்படி இருக்கும் ப்ரோ? அதிகமாக இருக்குங்களா இல்லை கம்மியாக இருக்குங்களா? ஏன்னா இவ்வளோ டிராக்டர் ஓட்டிருக்கீங்க.
இல்லை, ரொம்ப எரிச்சல்லாம் இல்லை, நல்லாயிருக்கு.
நல்லா தான் இருக்குது. ஓகே.
நார்மல் எல்லா வண்டியிலையும் இருக்கிற மாதிரி தான்.
இப்போ ரோடு ரன்னிங்லாம் போகும்போது வண்டி எதனா குதிக்குதுங்களா? அதை மாதிரி எதனா எப்படி?
குதிக்குது.
இப்போ சில வண்டிலாம் அவ்வளோ அதிக லோடு எடுத்து போனால் வண்டி குதிச்சு குதிச்சு போகிற மாதிரி ஃபீல் ஆகும்.
அப்படிலாம் போகும், நல்லா தான் போகும்.
ஓ, இதான் லோடு அதிகமாக இருக்கிறதால சரி வண்டி வெயிட்டும் அதிகம் அப்படின்னால குதிக்காதுல்ல. அது மாதிரி ஸ்டேரிங் ப்ரோ, பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க.
குடிக்காது.
மூளை முடுக்கு திரும்புறதுக்கு எப்படி இருக்குது? கேட்டால் கட் ஆகுதுங்களா?
நல்லாயிருக்கு.
கட் ஆகுது.
அதெல்லாம் ஓகே தான்.
ஓகே ப்ரோ, எங்ககிட்ட இவ்வளோ நேரம் இந்த தகவல் பகிர்ந்து ரொம்ப நன்றி ப்ரோ.
நன்றி, வணக்கம்.